அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஆறுல பிறந்த ஜாதகம். பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் ரிஷப லக்கணம். அதுல ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் ஜென்ம லக்கண புள்ளியாக இருந்திருக்கு. இப்ப அவருடைய வயது பதினெட்டு வயசு ரெண்டு மாசம். அவருடைய வளரும் லக்கணமாக வயதுக்கேற்ற லக்கணமாக வந்திருக்கிறது எது? கடக லக்கணம். இந்த கடக லக்கணத்துல பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் ஜாதகருக்கு போயிருக்கு. சரி, இப்ப அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, பிளஸ் டூ முடிச்சதுக்கு பின்னாடி நான் என்ன படிப்பு படிச்சா என்னுடைய வாழ்க்கையில பிரகாசமாக முடியும், நல்ல யோகத்துல இருக்கணும், அந்த கௌரவம் பதவி பட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பா எனக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா முதல்ல லக்னாதிபதி நல்லா இருக்கணும்ல. சரி, லக்னாதிபதிங்கிற கிரகம் யாரு? சந்திரன். சந்திரன் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல நல்ல நிலையில இருக்கிறார். அப்ப ஜாதகர் நல்லா இருக்கிறார். சரி, இப்ப படிப்பை பத்தி கேள்வி. இந்த படிப்பு அப்படிங்கிற போது வாழ்க்கையில எல்லா வகையிலையும் நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. ஒரு படிப்பை வச்சுதான் நமக்கு யோகங்கள் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த படிப்பு அப்படிங்கிற போது தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஒவ்வொரு ஜாதகரும் அந்த நமக்கு வயதான நம்மளுடைய காலங்களில் எதை கையில் எடுத்தால் இந்த ஜாதகர் வலுவான யோகத்தில இருப்பார் அப்படிங்கிற அமைப்புல தெரிந்தோ தெரியாமலோ அந்த தொழிலை அவங்க கையில் எடுத்துருவாங்க. அந்த தெரிந்தோ தெரியாமல கையில் எடுக்கக்கூடிய தொழில் அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய யோகமான வாழ்க்கைக்கு கொண்டு போகும். சரி, அப்படிப்பட்ட ஜாதக அமைப்புலதான் இவங்க கேட்கறது என்னன்னா, ஜாதக ரீதியான படிப்பு எனக்கு என்ன படிப்பு படிக்கலாம், படிச்சா அதை உயர்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பா எனக்கு அமையுமாங்கிறத அவங்களுடைய அந்த பெண் கேட்ட கேள்வி. சரி, இப்ப ஏழு லக்னம் நல்லா இருக்கு, ஜாதகர் நல்ல நிலையில் இருக்கிறார். சரி, இப்ப இந்த ரெண்டாம் இடம் தான் படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டாம் இடம் தான் படிப்பு. இந்த படிப்பு சம்பந்தமான இடத்துக்கு ரெண்டுக்கு ஆறுல சுக்கிரன் இருக்கிற நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் ஜாதகர் படிக்கக்கூடிய படிப்பு என்ன படிப்பா இருக்கணும்? மருத்துவம் சம்பந்த படிப்பா படிக்கலாம், மருத்துவம் சம்பந்தப்பட்டு படிக்கலாம், சித்தா படிப்பா படிப்பா படிக்கலாம், பிஃபார்ம் அப்படிங்கிற படிப்பா படிக்கலாம், பார்மா படிப்பு படிக்கலாம், பார்மா படிப்பு படிக்கலாம், பிஎஸ்சி நர்சிங் பிஎஸ்சி நர்சிங் சம்பந்தப்பட்ட படிப்பை படிக்கலாம். படிக்கலாமா? அதே மாதிரி டிப்ளமோ டிப்ளமோ அதாவது டிப்ளமோனா இது இந்த பிபார்ம் சம்பந்தப்பட்ட மருத்துவ சம்பந்த டிப்ளமோ சம்பந்த படிப்புகளை ஜாதகர் படிக்கலாம். அப்ப ரெண்டுக்கு எட்டுல சார் ரெண்டுக்கு ஆறுல இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் காலகட்டம் இயற்கையாக இருக்கும்போது ஆறாம் இடங்கிறது மருத்துவம், ஆறாம் இடங்கிறது மருத்துவம் சார்ந்த இடம். அப்ப ரெண்டுக்கு ஆறுல இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டம் முழுவதும் ஜாதகர் மருத்துவம் சார்ந்த படிப்பை எடுத்தாருன்னா நல்ல யோகமான வாழ்க்கையை இந்த ஜாதகர் அனுபவிக்க முடியும். சரி, இப்ப இதுல இந்த ஜாதகருக்கு ரெண்டாம் இடத்துல யார் பாக்குறாங்க? செவ்வாய் பாக்குறாரு.
செவ்வாய் யாரு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்துக்கு அதிபதி. சரியா? அப்ப அஞ்சு பத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் ஜாதக ரீதியா அஞ்சாம் இடங்கிறது என்ன? குழந்தை. சரியா? இந்த குழந்தை இந்த குழந்தைக்கு உண்டான கிரகமா இருந்து ஜாதகர் எங்க பாக்குறார்? இரண்டாம் இடத்தை பாக்குறார். அப்ப இரண்டாம் இடங்கிறது நம்ம மருத்துவ படிப்புன்னு சொல்றோம். ஜாதகர் செவ்வாய் எங்க இருந்து பாக்குறார்? ஐந்தாம் அதிபதியா இருந்து பாக்குறார். அப்ப குழந்தைகள் சம்பந்தப்பட்ட மருத்துவ படிப்பு படிக்கலாமா? சரி, படிக்கலாம். சரி, இப்ப இந்த புதன் வந்து யாரு? இயற்கையாவே மூணு பன்னெண்டு கூடியவர். மூணாம் இடங்கிறது முயற்சி வீரியம் சார்ந்த கிரகம். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் அடைந்து ஜாதகர் எங்க இருந்து பார்க்கிறார்? எட்டாம் இடத்துல இருந்து ஜாதகர் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடங்கிறது கல்வி, மூணாம் இடங்கிறது வீரியம். இந்த வீரியம் சம்பந்தப்பட்ட கிரகம் ஜாதக ரீதியாக புதன் எட்டாம் பாவத்திலிருந்து இருந்து புதன் யாரு? தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட அதிபதிகள்லாம் அவர்தான், உருவாக்கக்கூடியவர் அவர்தான். அதே மாதிரி இவர் யாருடைய சாரத்துல இருக்கிறார்? குருவோட சாரத்துல இருக்கிறார். குருவுடைய சாரத்துல இருக்கிறார். குருபகவான் புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த குருபகவான் தான் இதய துடிப்பை உருவாக்கக்கூடியவர், இதய துடிப்பை உருவாக்கக்கூடியவர். அப்ப குழந்தை மருத்துவராக இந்த ஜாதகம் படிப்புக்குண்டான வாய்ப்பு எடுத்துக்கொண்டால், ஏன்னா செவ்வாய் ரத்தம், செவ்வாய் ரத்தம், சனி சேவை, சேவைக்கு அதிபதி. இந்த செவ்வாய் மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம், ரத்தத்துக்கு அவர் தான் காரணம், ரத்தத்துக்கு அவர் தான் அதிபதி. அப்ப செவ்வாயோட பார்வை இந்த இரண்டாம் இடத்துக்கு படும்போது இந்த சனி சேவை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இருக்கிறார். அப்ப பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸ் எடுக்கலாமா? டாக்டர் சம்பந்தமான படிப்பு படிக்கலாமா? மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட இத்தனை படிப்புகளை அவர் படிக்கலாமா? இந்த புதனுடைய பார்வை சனி பகவான் அஷ்டமாதிபதியா இருந்து லக்கணத்துல செவ்வாயுடைய பார்வை இங்க இருக்கு. இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய சூரியன் எங்க இருக்கிறார்? ரெண்டுக்கு எட்டுல இருக்கிறார், ரெண்டுக்கு எட்டுல இருக்கிறார். அப்ப வரக்கூடிய ஆறு வருஷ காலகட்டமும் இந்த ஜாதகர் என்ன படிப்பு படிச்சா யோகத்துல வருவார்? மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட துறைகளை இவர் தேர்ந்தெடுத்தார்னா இவருடைய வாழ்க்கையில பெரிய யோகமான வாழ்க்கையை அவர் டாக்டருங்கிற ஒரு யோகத்தை இந்த ஜாதகம் பெற முடியும் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு எடுத்து சொல்லப்படுது. ஏன்னா சேவை, சனி பகவான் வந்து எப்பவும் சேவை செய்யக்கூடியவர். டாக்டர்னா ஒரு சேவை செய்கிற மனப்பான்மை இருக்கணும். செவ்வாய் வந்து மருத்துவம் சார்ந்தவர், மருந்து மாத்திரைகள் சம்பந்தப்பட்ட துறைக்கு அதிபதி செவ்வாய், ரத்தத்துக்கு அதிபதி அவர்தான். அவருடைய பார்வை அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி ஆகிறார். அப்ப குழந்தை மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இந்த பெண் படிக்கக்கூடிய வாய்ப்பா இருந்தால், டாக்டர் சம்பந்தமான துறைகளுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பை எடுத்துக்கொண்டாங்கன்னா இந்த ஜாதகர் டாக்டருக்குண்டான உத்தியோகத்தை இந்த ஜாதகம் பார்க்கலாம். ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான கிரகம். பத்தாம் அதிபதி எங்க இருக்கிறார்? பத்தாம் அதிபதி பத்துக்கு ரெண்டுல, ஏழுக்கு பதினொன்னுல. அப்ப ஜாதகர் லாபங்களையும் தொழிலாகவும் ஜாதகர் மருத்துவ சம்பந்த சம்பந்தப்பட்ட துறைகளாகவும் செவ்வாய் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதிக்குனால குழந்தை மருத்துவர் சம்பந்தப்பட்ட துறையாகவும் ஜாதகர் இந்த காலகட்டம் தேர்ந்தெடுத்துக் கொண்டால் ஜாதகர் யோகமான வாழ்க்கையை ஜாதகம் இந்த ஜாதகம் அனுபவிக்கும் அப்படிங்கிறத ஜாதகரோட எடுத்து சொன்னோம்.
ஒரு நல்ல ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.